அப்பா திரைப்படத்தில் நடித்த சின்ன பையனா இது மீசையெல்லாம் வளர்ந்து பெரிய ஆளாகிட்டார். அவரினுடைய தற்போதைய புகைப்படத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ போகிறதுக்கு முதல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தட்டிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் சினிமாவில் தற்போது முன்பை போல் இல்லாமல் கதாநாயகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கதைகள் காட்டிலும் கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பல படங்கள் வெளியாகி வருகின்றது. அந்த வகையில் தற்போது பெரும்பாலும் பல புதுமுக இயக்குநர்கள் திரையுலகில் வந்த வண்ணம் இருப்பதோடு பல புதுவிதமான வித்தியாசமான கதைகளை கொண்டு பல நல்ல படங்கள் இயக்கி வருகின்றனர். மேலும் இந்த மாதிரியான படங்களில் அதிக அளவு முன்னணி நடிகர்கள் யாரும் நடிக்காத போதிலும் இந்த படங்கள் கதையின் முக்கியத்துவத்தை கொண்டு வெற்றியடைவதோடு இதில் நடிக்கும் நடிகர்களுக்கும் முக்கியத்துவம் பெற்று தருகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சமுத்திரக்கனி இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் அப்பா. இந்த திரைப்படத்தில் சமுத்திரக்கனி, தம்பிராமையா, யுவஸ்ரீ, நமோ நாராயணன், கேப்ரியல்லா போன்ற பல நட்சத்திரங்கள் நடித்திருந்தனர். இந்த திரைப்படத்தில் நடித்திருந்தவர் தான் நசாத். இந்த திரைப்படத்தில் உயரம் குறைந்த நடிகனாக நடித்து ரசிகர்களை அசத்தி இருந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்கிறார். இவர் அப்பா திரைப்படத்தின் மூலமே தமிழ் திரையுலகில் அறிமுகமாகியிருக்கின்றார். தற்போது நடிகர் நசாத் அவர்கள் வளர்ந்து ஆளுது அடையாளம் தெரியாத அளவிற்கு மீசையெல்லாம் வளர்ந்து நடிகர் போல இருக்காரு. தற்போது அவரினுடைய புகைப்படம் சமூக வலைத்தளத்தில் வெளியாகி வைரலாகி வருகின்றது. இந்த புகைப்படத்தினை பார்த்த ரசிகர்கள் அப்பா திரைப்படத்தில் நடித்த குட்டி பையனா என கமெண்ட் பண்ணிட்டு வராங்க.